எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சுரேஷ். நான் ஒசூர் பக்கத்துலேருந்து டெய்னி கோட்டையிலேருந்து வரேன். நான் வந்து தார்ப்பாய் வாங்க வந்தேன். ஆல்ரெடி ஒரு 6 மாதத்துக்கு முன்னால் இங்கே வாங்கிட்டு போனேன் ஒரு குட்டைக்காக. 200 GSM தான் வாங்கிட்டு போனேன். இங்கே எல்லாமே அது ஒரு சொட்டு கூட போகல. என்ன தண்ணி இருக்கோ நாளைக்கு அதே தண்ணி, ஒரு சொட்டு கூட போகல. ஆனால் அடுத்த கம்பெனி கம்பேர் பண்ணும்போது இங்கே பெட்டராகவே கிடைக்குது, குவாலிட்டி எல்லாமே சரி. நான் வந்தேன், ஒரு அரை மணி நேரம் தான் ஆச்சு, என் கையில் டார்பாலே கொடுத்துட்டாங்க. நான் எடுத்துகிட்டு போக போகிறேன். இங்கே என்னன்னா இது கம்பெனி தான், இது ஹோல்சேல் கிடையாது, ரீட்டைல் கிடையாது, எதுவுமே கிடையாது, கமிஷன் எதுவுமே கிடையாது. இங்கே டிஸ்கவுண்ட் எல்லாம் ஸ்பெஷலாக இருக்கும். சார்கிட்ட பைக்கு, நம்ம லாரி, pannakkuttai, நமக்கு தேவையான கோழிக்கு செட்டுக்கான இது, நெக்ஸ்ட் கோழி செட்டுக்கான தார்பாய் சார்கிட்ட தான் வாங்க போகிறேன். அதையும் டிஸ்கவுண்ட்டாக தான் கொடுக்க போகிறாரு. முதல் தடவை வந்தால் டிஸ்கவுண்ட் கிடையாது, யாருமே வந்து யார் வந்தாலும் ஒரே ப்ரைஸ் தான், டிஸ்கவுண்ட் உண்டு. அடுத்தவங்க கம்பேர் பண்ணும்போது நான் ஒசூரில் 40% அதிகமாக இருந்துச்சு, இங்கே 40% கம்மியாக இருக்குது. இங்கே வந்த உடனே அரை மணி நேரம் தான், நான் பாட்டு நான் கிளம்பி போக போகிறேன். ஒசூருக்கு லாஜிஸ்டிக்கில் போட்டு போகிறாங்க. அது டிரான்ஸ்போர்ட் பெருசாக எனக்கு வரல, அது சாரே ஏற்றிக்கிட்டு இருக்காரு. எல்லாமே நம்ம சாரோட இதுதான். அர்ஜுன் இத்தனைக்கும் அர்ஜுன் டார்பாய்க்கு ரொம்ப நன்றி. ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது நம்ம விவசாயிங்களுக்கு, நம்ம இதுக்கு தெரியாதவங்களுக்கு இந்த இது ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது. ஒருத்தர் ஃப்ரெண்ட்ஸ் வந்து வாங்கிட்டு போனார், அது நல்லா தான் இது சொல்லியிருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ் இன்னொருத்தருக்கு ரெஃபர் பண்ணணுன்னா கூட இங்கே அழகாக பண்ணலாம், வேறு ஒன்றும் கிடையாது. இங்கே எல்லாமே அழகாக தான் இருக்குது, எல்லாமே குவாலிட்டியாக தான் தராங்க. ரெஃபர் பண்ணுறது கூட எனக்கு தைரியமாக தான் இருக்குது. சில பேர் அங்கே வாங்கினாங்க, என்னப்பா அங்கே வாங்கினா இதாகிட்டா, ஆனால் இங்கே ரெஃபர் பண்ணுறது கூட பெட்டராக தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸும் சரி, யாரும் சரி, தெரியாதவங்களுக்கு சொல்லுங்கள், நல்லா தான் இருக்குது. இத்தனைக்கும் அர்ஜுன் டார்பாலின்ஸ் கம்பெனிக்கு நன்றி.
Arjun tarpaulin, Arjun tarpaulin, Arjun. வானம் கொட்டும் மழையா, சுட்டெரிக்கும் வெயிலா, எது வந்தாலும் கவலை இல்லை. அர்ஜுன், அர்ஜுன் என்றால் உறுதி, அர்ஜுன் என்றால் உழைப்பு, அர்ஜுன் என்றும் நமக்கு நண்பனே.
வானம் கொட்டும் மழையா, சுட்டெரிக்கும் வெயிலா, எது வந்தாலும் கவலை இல்லை.
Arjun tarpaulin, Arjun tarpaulin, Arjun tarpaulin, Arjun, oh, oh. Arjun tarpaulin, Arjun tarpaulin, Arjun tarpaulin, Arjun.
Arjun nylon plastic தார்பாய்கள், ஸ்கூட்டர் கார் கவர்கள்.
Arjun tarpaulin, Arjun, Arjun tarpaulin, Arjun tarpaulin, Arjun.